18/10 குரு அதிசாரத்துல மீனத்துக்கு எப்படி இருக்கும்? ஒரு வகையில 7.5 சவாலை ஏற்கணும். 7.5ல இருக்கிற சவாலை பூரா நம்ம எடுத்துக்கிறணும். தொழில் முடக்கத்தை எடுத்துக்கிறணும், தடையை எடுத்துக்கிறணும், தாங்கி பிடிச்சுக்கிறணும், தடையை தாங்கி பிடிச்சுக்கிறணும். நண்பர்கள்ட்ட பழகுறதை எச்சரிக்கையா இருக்கணும். குறிப்பா பெண்கள்கிட்ட பழகுறது, பெண்கள் பழகுறதையும் குறிப்பா கவனமா இருக்கணும். தொழில் ரீதியா நஷ்டம், வெளிநாடு போனாலும் கஷ்டம். தொழில் ரீதியா நஷ்டம், வெளிநாடு போனாலும் கஷ்டம். ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ரைட்டா? இது பூரா நீங்க அப்படியே இருக்கிறீங்க. அப்ப இது பூரா நீங்க அப்படியே நெகட்டிவ் சப்ப இதை நீங்க சவாலை பூரா நீங்க கொண்டு வரணும். அப்ப இந்த 7.5 எடுத்து மாத்தி கொள்ளணும். அப்பா ஒரு பாயிண்ட். முதல்ல குரு வந்து 9ஆம் பார்வை பார்க்கிறார். உங்க பார்வை 9ஆம் பார்வை, உங்க ராசியை வந்து 9ஆம் பார்வை, அதே பெஸ்ட். அப்போ 9ஆம் பார்வை பார்க்கிறாரு. அடுத்து 9ஆம் இடத்தை 5ஆம் பார்வை. உங்க ராசிக்கு 9ஆம் இடம் இருக்கு பார்த்தீங்களா? அதான் விருச்சகம், பாக்கியாதிபதி, அதான் 5ஆம் பார்வை பார்க்கிறாரு. 11ஆம் இடத்தை 7ஆம் பார்வை. 11 அப்படி சுத்தி வரணும். மீனம் மேஷம் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்க ராசிக்கு 2ல சூரியன் உச்சம், உங்க ராசிக்கு 10க்கும் 11க்குரிய சனி நீச்சம். பாத்தீங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப உச்சம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு, அப்ப கண்டிப்பாக இந்த அதிசாரத்துல கிடைக்கக்கூடிய, என்னதான் சனீஸ்வரர் ஆளுமையா இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வருமானத்துல ஒரு பங்கு உங்களுக்கு உண்டுங்க. 10 வருஷம் ஆயிடுச்சுடா, வட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறான், வாங்கின காசையும் கொடுக்க, முதலையும் கொடுக்க மாட்டேங்கிறான். கேட்க போனா 4 பேர்த்த கூப்பிட்டு வரான், அடிக்கிறதுக்கு தேவையாது, தெரியாம கொடுத்துட்டு இருந்தா, அவன் சொன்னதுக்காக கொடுத்துட்டேன் சொல்றாங்கல்ல. அந்த பணம் இப்ப வந்து சேரும். அந்த பிரச்சனைக்கு உள்ள பணம் இப்ப வந்து சேரும். ஏன் இப்ப வந்து சேருது? 6ஆம் இடம், ஆறாம் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உச்சத்துல இருந்தார்.
ஆனா அடுத்து வரும்போது நீச்சத்துக்கு போறார், ஐப்பசிக்கு போறார். ஐப்பசி 18/10 தான் ஐப்பசி 1. அப்ப நீசம். ஏற்கனவே சுக்கிரன் பக்கத்துல நீச்சம். அவர் வந்தா தான் கொஞ்சம் கிஃப்ட் கிடைக்கும். நீச பங்கராஜ சுக்கிரன் வந்து சேரணும், அப்பதான் நீச பங்கராஜ மாறும். அப்ப மாறும்போது ஒரு சிறப்பா இருக்கும். ஆக மீனத்துல இவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் கெட்டதுல ஒரு நல்லது அப்படின்னு கிராமத்துல சொல்லுவாங்க. கெட்டதுல ஒரு நல்லது. அந்த வகையில கண்டிப்பாக போக்குவரத்து சரி, பயணங்களும் சரி, வெளிநாடும் சரி, மஞ்சள் வியாபாரம் சரி, கரும்பும் சரி, ஃபைனான்ஸும் சரி, அரசியல் சரி, எல்லாமே மிக கவனமாக செயல்பட்டால் வெற்றி உங்கள் நாளை நமது, வெற்றி உங்களது கடமையாக மாறும். பொறுப்பாக இருப்பீங்க. அம்மா மேல வெறித்தனமான பாசம், வெளிநாட்டுல அதை விட பாசம். அந்த டென்மார்க் பொண்ணும் என் தமிழ் முறைப்படி திருமணம் செய்தேன். அது உங்களுக்கு விருச்சகத்துக்கு, கடகத்துக்கு, அந்த ஜலராசிக்கெல்லாம் அந்த எலிஜிபிலிட்டி உண்டு. அப்படிப்பட்ட திருமணங்கள், காதல் திருமணங்கள் ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. 7.5 ரெண்டாவது சுற்றா முதல் சுற்றா இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட், அந்த வீடு வந்து நல்ல வீடு, அவ்வளவுதான். மோட்சத்துக்குரிய வீடு, அயன சயன போக மோட்சத்துக்குரிய வீடு. அதனாலதான் எந்த பாதிப்பும் இங்க வர்றதுக்கு நான் அதுக்காக உங்களுக்கு சொல்லியிருப்பேனே, சிம்மராசிக்கு அஷ்டம சனி கம்மியாக தான் இருக்கும் அந்த தாக்கங்கள் கடகத்தை விட. ஏன்னா 8ஆம் அதிபதி யாரு, 8ஆம் பாவத்தினுடைய மேனேஜிங் டைரக்டர் யாரு, சேர்பர்சன் யாரு, அதை பார்த்தா தான் அஷ்டமத்து சனியுடைய பலன் நமக்கு தெரியும். அஷ்டமத்து சனியுடைய பலன் புலப்படும். எனவே தயவு செய்து கவனமாக 12/10 18/10 இருக்கக்கூடிய குரு அதிசாரத்துல உங்களுக்கு இல்லாத ஆளுக்கு இழுப்பு சக்கரை மாதிரி ஒரு ப்ளஸ் பாயிண்டா கிடைச்சிருக்குது. உங்க ஜனஜாதத்தை எடுத்துக்கிட்டு பக்கத்துல அறிஞர் பெருமக்கள், பெரியவங்க, சான்றோர்கள், ஜோதிடத்துறையில் உள்ளவர்கள்ட்ட கொடுத்து ஆய்வு பண்ணி கொள்ளுங்கள். தயவு செய்து. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தரவரிய மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லை இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும். குருனுடைய அருளால் குரு வழிபாடு தான். மீன ராசிக்கு குரு வழிபாடு தான், பதிகங்கள் தான், பாராயணம் தான், லிங்காஷ்டகம் தான், குரு கவசம் தான், சண்முக கவசங்களை பாடி அவங்க பாதம் பணிந்து, இறைவனுடைய பாதம் பணிந்து எல்லோரும் நலமுடன் வாழ வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.